மாடி தோட்டத்தில் காலையில் ரோஜா பூக்களை பறித்ததுக்கப்புறம் 11 மணிக்கு ஹைப்ரிட் செம்பருத்தியை பறிக்கலான்னு வந்தேங்க. அப்போது இந்த சப்போட்டா செடியில் பாருங்கள், இந்த இடத்துல இருந்த பழம் தாங்க பழுத்து க்ரோ பேக்லேயே விழுந்துருந்துச்சி. இந்த பழம் நல்லா பழுத்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா நல்லாவே இனிப்பாக இருக்குங்க. பழுக்கிற ஸ்டேஜில் இன்னும் இதில் ஒரு 5-6 பழம் இருந்துச்சுங்க. அதனால் நான் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த செடியில் கருப்பு எறும்புங்க நிறையா இருக்குங்க. ஆனால் பழத்துக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. அஸ்வினி பூச்சிகள் இருக்கிறதுனால கருப்பு எறும்புகள் நிறைய வருங்க. இதை பறிக்கும் போதே பால் நிறைய இருக்குங்க. நான் க்ரோ பேக்லேயே மண்ணில் தலைகீழாக கொஞ்சம் நேரம் வச்சுருவேன். பாலெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் கழுவி எடுத்துகிட்டு போவாங்க. 6 காய்கள் இருந்தது. இது இன்னும் ஒரு 3-4 நாளாக பழுத்துருங்க. மாதுளம்பழம் செடியிலையும் அஸ்வினி பூச்சிகள் நிறைய வச்சுருக்குங்க. அதனால் நான் ஃபுல்லாகவே அதில் இருந்த பழங்களெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு கவாத்து பண்ணி விட்டுட்டேங்க. மாதுளம்பழத்துலேயும் ஒரு 8 பழம் இருந்துச்சுங்க. 2 நாளாக தொடர்ந்து மழை வந்துட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி உரங்களும் ஃபெர்டிலைசரும் கொடுக்க முடியுமான்னு தெரியலைங்க. அப்படி கொடுக்கறதா இருந்தால் அந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.